வணக்கம் நேர்களே. வணக்கம் சார்.
நேயர்களுக்கும் உங்களுக்கும் வணக்கம்மா.
ஓகே சார், இப்போ வந்து சரக்கு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாருமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் குடும்பத்தோட பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படத்துக்கு ஏன் சார் சரக்குன்னு பேர் வச்சாங்க? இப்போ நானே என் ஹஸ்பண்ட் கிட்ட போயிட்டு வாங்க சரக்கு படம் பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட முடியுமா சார்?
இல்லை, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. குடும்பத்தோடு பார்க்குறாங்கன்றதுக்காக டைட்டில் மாற்றி வச்சா கதைக்கும் டைட்டிலுக்குமே சம்மந்தம் இல்லாமல் போயிடும். அதனால தான் டேரக்டரும் ப்ரொடியூசரும் அந்த பேரை வச்சாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த படம் நல்லா இருக்குது அப்படி வெளியே வந்து சொன்ன உடனே பெண்கள் அந்த படத்துக்கு போகணுன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, உங்களை மாதிரி சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரிலாம் புருஷனை போய் கூப்பிட முடியாது, அது உண்மைதான். அது எப்படி கூப்பிடுவாங்கன்னா, மன்சூர் அலிகான் சார் படம் ரிலீஸ் ஆகிருக்காம வாங்க போகலான்னு சொல்லலாம். இல்லை இந்த குடியை பற்றின அவேர்னஸாக இருக்காம ஒரு படம், அதுக்கு வாங்கன்னு சொல்லலாம். இல்லை குடியை பற்றி காமெடியாக எடுத்திருக்காங்களாம் ஒரு படம், வா போய் பார்க்கலான்னு சொல்லலாம். ஸோ அதோட இணைச்சி வேணா இந்த குடியை பற்றி காமெடியாக ஒரு படம் சரக்குன்னு வந்திருக்கான் அப்படி பின்னாடி போடுவாங்க. முன்னாடி சரக்கு போட்டால் தான் பிரச்சனை, பின்னாடி போட்டு கூப்பிடுவாங்க. அதனால இந்த கதைக்கு ஒற்றிய நேமுன்றதுனால தான் அதை வச்சுருக்காங்க.
ஓகே சார், இந்த படத்தை போய் குடும்பத்தோட பார்க்குறோம். பார்த்ததுக்கு அப்புறம் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
ஒவ்வொரு கண்டுபிடிப்புமே எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, முதல்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணியிருப்பாங்க. அது ஜெயிக்கலன்னு அடுத்து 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 அடுத்துன்னு பண்ணி தான் இன்னைக்கு கரண்ட்டே கண்டுபிடிச்சாங்க. அது மாதிரி ஒரு தொண்ணூற்றி ஒம்பது ஃபார்முலா அவர் எழுதி வச்சிருக்காரு, இதெல்லாம் பண்ணால் வராதுன்ட்டு. அதே மாதிரி தான் இது வந்து ஒரு துவக்கமாக இருக்கலாம். நாளைக்காலே மாற்றம் வரும்லாம் சொல்லலை, இது ஒரு துவக்கமாக இருக்கலாம். இது போல் தொடர்ந்து படங்கள் வருவதனாலும் அல்லது இது போல விஷயங்கள் மக்கள் பார்ப்பதனாலும் மாற்றம் வரும் நான் நினைக்கிறேன்.
மாற்றம் அப்புறம் கூட வரட்டும். இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு சில பேராவது குடியை நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
குடியை நிறுத்துவாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், இந்த குடியை நிறுத்துறவங்களை விட ஆரம்பிக்கிறவங்களை நிறுத்த முடியுன்றது என்னுடைய கருத்து. அதாவது குடிக்காரர்களும் குடிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள போய் இந்த படம் பார்த்துட்ட உடனே நாளை காலை நிறுத்துவாங்கலாம் சொல்லலை. ஸோ புதுசாக குடிக்க வராங்களே இந்த இளைஞர்களும், அவங்கெல்லாம் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இது. இன்னொன்று, என்னுடைய கணக்குப்படி பார்க்க போனால் இந்த குடியை ஓரளவுக்கு புதுசாக வரவங்களால நிறுத்த முடியுமா? அது இந்த படத்தில் சொல்லலை, பட் நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு காலத்தில் இருந்தது லைசன்ஸ் தான், குடிக்கிறவங்களுக்கு லைசன்ஸ் இருந்தது. மருத்துவருடைய ஆலோசனை பேரில் இவருக்கு குடிக்கலாம், ஆல்கஹால் எடுத்துக்கலாம், இவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தது. அந்த மாதிரி ஒரு விஷயம் மறுபடியும் வந்தால் அப்போ குடிக்கிறவங்க மட்டும்தான் அந்த லைசன்ஸ் வச்சுருப்பாங்க. புதுசாக ட்ரீட் வைக்கிறேன், குடிச்சு பார்க்குறேன்றவங்கெல்லாம் தவிர்க்க முடியும்ன்றது என்னுடைய கருத்து. இந்த படத்தில் அந்த கருத்து வைக்கலனாலும் கிட்டத்தட்ட அதே தான். ஸோ அந்த மாதிரி நடைமுறை வந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வரும்ன்றது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
இது ஒன்றும் புதுசு இல்லையே சார், வழி வழியா நடக்கிறது தானே. திடீர்னு படத்துல சொல்றீங்க ஒயின் ஷாப்பெல்லாம் மூடணும்ட்டு, அப்ப அரசாங்கம் எப்படி இயங்கும்னு நினைக்கிறீங்க?
கரெக்டாக நீங்கள் சொல்கிறது. ஆனால் இப்படியே விட்டோம்னா வரும் சந்ததியில் என்ன ஆகும் யோசித்து பாருங்கள். ரைட்டு, மூடிட்டா ஏங்காதுன்றதுனால எல்லாருமே இப்படியே வழி வழியாக வருது வழி வழியாக வருதுன்னு இன்னும் வழி வழியாக போயிட்டே இருக்கணுமா? அதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? அப்போ என்னென்னா மாற்று சிந்தனையோடு அரசு என்ன பண்ணணும், பரிசீலனை பண்ணணும். சரி, இந்த இன்கம் இல்லாமல் அரசு நடத்த முடியல, அப்போ இதை படிப்படியாக குறைச்சிட்டு வேற என்ன இன்கமுக்கு வழி இருக்குது, அரசுக்கு வேற எந்த வழியில் வருவாய் ஈட்ட முடியும் அப்படின்னு நினச்சி இதை ஒழிக்கணுமே தவிர, நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லைங்க நைன்டீன் செவன்ட்டி ஒன்லேருந்து இதை அப்படியே கண்டினியூவாக பண்ணிட்டு இருக்கிறதால அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் இனிமேல் வர சந்ததிங்க நிச்சயமாக நல்லா இருக்க முடியாது. ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போவே அது சரக்குனாலேயான்னு தெரியாது, ஆண்மை குறைவும் நிறைய இருக்குது இன்னைக்கு. சரக்குனாலேயே அது தெரியாது, மேபி இருக்கலாம். அப்புறம் வந்து இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் சாகுறாங்க. எண்பது வயசு எழுபத்தஞ்சு வயசு இல்லை, இளைஞர்களே சாகுறாங்க. அவங்க ஸோ அவங்க எல்லாரையும் கணக்கெடுத்து பார்த்தா குடி குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களா இருக்காங்க. அப்போ இதை இப்படியே விட்டுற வேண்டியதானா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. அதெல்லாம் நம்ம விடக்கூடாதுன்றதான் நம்ம சொல்றது. அப்போ அதுல இருந்து மீண்டு வரதுக்காக அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துற படம் தான். நீங்கள் சொல்ற மாதிரி நாளைக்கு காலையில எல்லாத்தையும் ஒயின் ஷாப்பை மூடு அப்படின்னா மூடெல்லாம் முடியாது. அது படம் எடுத்தவங்களுக்கும் தெரியும், படத்தில் நடித்தவங்களுக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும், வீட்டில் இருக்கிற அதாவது மனைவிமார்களுக்கு, பெண்மணிக்கு எல்லாருக்குமே தெரியும் இது விடிஞ்சா ஒன்றும் பண்ணுறதில்ல. படிப்படி ஏதோ பண்ணும்ல. ஆஹா, நீங்கள் சொல்லாமல் இது வழி வழியாக வந்தது, நாங்கள் அப்படி தான் நடத்துவோம், நீங்கள் வரீங்களா ஆட்சிக்கு நீங்கள் நடத்துங்க, அவங்க வராங்களா ஆட்சிக்கு, இப்படியே வந்துட்டு இருந்தால் என்றைக்கு தான் மாறும்? இது மாறுறது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன ஒன்றே ஒன்று தான், குழந்தையின்மைன்ற ஒரு பெரிய சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்கு. வரும் சந்ததியே, அதாவது சந்ததிக்கு இந்த பழக்கம் வருமானதை விட சந்ததியே இருக்குமான்னு தெரியாத நிலைமைக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை நம்ம பார்த்து சரி பண்ணலன்னா நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகணுமோ அப்படின்னு தான், அதாவது மனித இனமே இதனால பாதிக்கப்படும்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இந்த படத்துல ஒயின் ஷாப்பை மூடு அப்படின்றத கதை. தனி மனித ஒழுக்கம் இருந்தாலே அது மூடுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
நான் என்ன முதலமைச்சரா நான் நான் பாட்டுன்னு சொல்கிறதுக்கு ஏமா என்னம்மா கேட்குற நீ? நீ கேட்குறது கரெக்டு. ஒயின் ஷாப் மூடுன்ற கதையை தாண்டி ஒரு தனி மனித ஒழுக்கம் இருந்தால் ஒயின் ஷாப் மூடுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா நமக்கு தனி மனித ஒழுக்கம்ன்றது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் இப்படியே ஊறி போச்சு. நமக்கு பேப்பர் குப்பையை போடாதன்றது நம்ம அறிவுக்கே தெரியும். ஆனால் ஏன் போடுறோம்? அதுக்கு ஒரு வலுவான சட்டம் கிடையாது, யாரும் கேட்க போறதில்ல, போடுறோம். அப்போ சட்டப்படி சொன்னால் நம்ம போட மாட்டோம். இதுதான் உண்மையான விஷயமே. இதுதான் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையே. நீ என்னை இதை செய்யாதேன்னு சொன்னால் செய்ய மாட்டேன், நீ எது வேணா பண்ணிக்கணும்னு நம்ம செய்வோம். அதனால தான் இந்த படத்தில் வந்து ஒயின் ஷாப் மூடுன்ற மாதிரி கதையை வச்சுருப்பாங்க. தனி மனித ஒழுக்கம்ன்றது நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் இது இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த குடிக்கு அடிக்ட் ஆனவங்க நிறைய பேர், அதனால அது இருக்க வாய்ப்பு இல்லை.
சார், இந்த படம் குடியை பத்தின ஒரு படம், ஓகேவா? இந்த படத்துல குடியை தாண்டின ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா சார்?
இது குடியை பற்றின படம்ன்றதே முதல் தப்புமா.
ஓகே.
குடியை ஒரு பார்ட்டாக வச்சு தான் மீதி ட்ராவல் ஆகுது. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இந்த திரைப்படத்தில்.
ம்
வந்து நிறைய விஷயங்கள்ல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சிஎம் சொல்லுவார், உங்களுக்கெல்லாம் எப்படி நான் இலவசத்தை கொடுக்க முடியும்?
ம்
ஒரு ஃபெஸ்டிவல் வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், இல்லை நிறைய விஷயங்கள் கொடுக்கணும் அப்படின்னும் போது அதில் சொல்லியிருப்பார், இலவசம் யாருன்னா கேட்டாங்களா அப்படின்னுவாங்க. அப்போ கோர்ட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அந்த உக்காண்டுருக்கிறவங்க சொல்லுவாங்க எல்லாரும், எங்களுக்கு இலவசம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ம்
ஸோ எங்களுக்கு இலவசம் வேண்டாம்னு தான் சிஎம்ஏ கடைசியில் சொல்லுவார், உங்களுக்குவே இலவசம் தேவைன்னா எனக்கு இது மாதிரி பணம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதாவது வருமானத்தை ஈட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அப்போ மது ஒழிக்கலாம் அப்படின்னு ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க. அப்போ அதுவும் ஒரு ஹைலைட்டான விஷயம்தான். இந்த இது குடியை தாண்டி இலவசம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத காமிச்சிருந்தது. அது தேவையில்லைன்னு மக்கள் சொல்கிறதா அந்த படத்தில் சீன் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அப்படின்னா அவேர்னஸ் கொடுத்தா மாறுமா?
அவேர்னஸ் கொடுத்தா மாறணும்னா எவ்வளவோ மாறி இருக்கணும், அப்படியெல்லாம் மாற்ற முடியும்னு எனக்கு பெரிய நம்பிக்கை. அவேர்னஸ் ஒரு பார்ட், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுறது அது ஒரு வழி தான். இப்போ புகைப்பிடித்தல் உடல்நலத்துக்கு கேடு, குடி நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்னு எல்லா டிவிலையும் எல்லா படங்களுக்கு போடுறதுக்கு முன்னாடி போடுறாங்க.
ம்
ஸோ அவேர்னஸ் ஒரு பார்ட், அவ்வளோதான். அதுவாக மாறிடும் சொல்ல வரல.
ம்
அதே மாதிரி தனி மனித ஒழுக்கம் அதனால மட்டுமே மாறிடும் இல்லை, ஒயின் ஷாப் மூடுதல் அது மட்டுமே, இது எல்லாம் சேர்ந்தது தான். மொத்தமாக சேர்ந்தால் மட்டும்தான் இது ஜெயிக்கும்.
ம்
நீங்கள் சொல்கிறது ஒரு பார்ட்டு. அப்போது என்னென்னா, இளைஞர்கள் கண்ணில் படும்படி இதை பற்றி அவேர்னஸ் கொடுத்தால் அவங்க மனசில் வேணால் அது போகலாம்.
ம்
ஒரு வீட்டில் எப்படி ஒரு பையனை நல்லபடியாக இருக்கணும், நீ படிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி குடிக்கக்கூடாதுன்றத பல இடங்கள்ல அவன் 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 காதுலேயும் அவன் மனசுலேயும் அவன் மூளையிலையும் ஏறுற அளவுக்கு எங்கன்னா போட்டுகிட்டே இருந்தா, ஓ இது தவறான ஒன்று, இது வேண்டாம், இதனால் குடும்பம் அழிஞ்சிருக்கு, இதனால் என் குடும்பம் அழியும், இது நான் நல்ல ஒழுக்கத்தோடு இருக்க மாட்டேன், இதனால் தான் சிக்கல் அப்படின்ற பல விஷயங்கள் அவனுக்கு புரிய வந்தாவே கொஞ்சம் குறைப்பான். அதனால அவேர்னஸ் ஒரு பார்ட்டு, எல்லாமே இணைஞ்சது தான் இதை ஒழிக்க முடியறதுக்கான சரியான வழி.
இந்த படத்துல பெண்களுக்கு தனியா பார் வைக்கணும்னு ஒரு சீன் இருக்கு. ஏன் அதை வைக்காமலே இருந்திருக்கலாமே?
அது டேரக்டர் தான் கேட்கணும். என்ன கேட்டாலும் உண்மையிலே என்னென்னா, இல்லை இப்போ நீங்கள் சொல்கிறது குடும்ப பெண்கள், மனைவிமார்கள், பல பெண்மணிகளுடைய ஆதங்கம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அது மாதிரி ஒரு சீன் குடிக்கிற பெண்களும் இருக்காங்கம்மா, உண்மையிலே குடிக்கிற பெண்கள் இருக்காங்க, அவங்க குடிக்கிறாங்க கூட.
ம்
ஒருவேளை அப்படி கூட கேட்கலாம் அப்படின்னு ஒரு நிலைமை வரும்னு டேரக்டர் நினச்சிக்கலாம். பட் நான் எங்கள் அது அவருக்கும் உடன்பாடு இருந்திருக்காது, ஒரு நகைச்சுவைக்காக வச்சிருக்கலாம்.
ம்
இல்லைன்னா இப்படியும் சில பெண்கள் இருக்கிறாங்க, வெறும் ஆண்கள் மட்டுமே இதை குறை சொல்லக்கூடாதுன்றதுனாலே வச்சிருக்கலாம். பட் என்னை இழுத்து விடாதம்மா, நான் ஏதோ பேட்டி கொடுக்க வந்தேன்றதுக்காக நீ என்னென்ன கேட்க முடியுமோ கேட்டு கவர்மெண்ட்டை பற்றி கேட்ட, என்கிட்ட பெண்மணி பற்றி கேட்ட, அப்புறம் வந்து வேற என்னமோ கேட்டு என் வாயை கலரி.
இல்லை சார், அந்த படத்துல இருந்துச்சு, எனக்கு தோணிச்சு, நான் கேட்டேன்.
அது டைரக்டர் தான் கூப்பிட்டு கேட்கணும்.
உள்ளதே ஜென்ஸுக்காக அங்கங்க திறந்து வச்சிருக்காங்க பாரு. ஸோ லேடிஸுக்கு திறந்தா என்ன ஆகுறது நாடு?
ம்,
ஸோ அந்த மாதிரி அதை மைண்ட்ல வச்சுட்டு
நல்ல நோக்கம். நீ கேட்க வேண்டியது டேரக்டர். அவங்க டேட்டு கிடைக்கல என்ன கூப்பிட்டு வச்சு கிளி கிளியும் கிழிச்சின்னு இருக்காங்க. மக்களே, உண்மையிலேயே நான் சொல்கிறேங்க, இந்த படம் போய் பாருங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் தேவையான, சமூகத்துக்கு தேவையான படம். பல வசனங்கள் வந்து சென்சார் போர்டில் வந்து நீக்கப்பட்டது. நீக்கப்பட்ட அப்புறம் அதுக்கு ப்ரூஃப் கொடுத்து தான் அந்த வசனத்தை வைப்போம் அப்படின்னு வச்சுருக்காங்களே தவிர இது எடுத்தோன்னே வைக்க முடியாது அந்த வசனத்தெல்லாம். ஏன்னா சென்சார் போர்டு நிச்சயமாக கட் பண்ணுவாங்கம்மா, இது வரக்கூடாது அப்படிலாம் நிறைய பல துறை சார்ந்தவர்கள் தான் சென்சார் போர்டில் பார்ப்பாங்க. அப்படி பல துறைகள் சார்ந்து பார்க்கும்போது இது வரக்கூடாது, இது தவறு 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 நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி வரும்போது இல்லை இதுக்கு ப்ரூஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த படத்தில் ஒரு காமெடியாக ஒன்று வச்சுருப்பாங்க.
ம்
அது அது மதிப்புக்குரிய அட்வொகேட்டாக இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களே, உண்மையிலே தப்பாக நினைக்காதீங்க. அதில் ஒரு சீன் ரொம்ப கிண்டல் பண்ணி பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கு ஆன்சரும் வச்சுருப்பார் டேரக்டர், ரொம்ப நல்லா வச்சுருப்பார். என்ன சொல்லணும்னா, கேஸுமா கேஸுன்னு ரோட்டில் டிவி ஸ்ட்ரீட்டில் வீடு வீடாக போய் கேஸை கேட்போம். கேஸுமா கேஸு, கொலை கேஸு, சொத்து கேஸு, விவாகரத்து கேஸு இப்படின்னு போவோம். அப்போது உண்மையிலே கோவம் வரல, நாங்கள் என்ன அப்படியா போகிறோன்னு ஒரு வக்கீல் கேட்பாங்கல்ல, அதே மாதிரி அதில் ஒரு வக்கீல் என்ன அது அப்படின்னு கேட்பார். அதுக்கு வசனம் வச்சுருப்பாங்க. எம்எல்ஏ எங்கள் ஓட்டு கேட்டு தெரு தெருவாக வர்றது இல்லையா, கொரோனா தடுப்பூசி போடுறதுக்கு தெரு தெருவாக வர்றது இல்லையா, நடமாடும் நீதிமன்றம் சொல்லிட்டு ஜட்ஜே ரோடுக்கு வர்றது இல்லையா, அவங்கெல்லாம் வரும்போது நம்ம வந்தால் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது ஒரு நியாயப்படுத்தி ஒரு காமெடியாக வச்சுருப்பாங்க. பட் அது வந்து ஒரு இழிவுபடுத்துறதுக்காக வச்ச சீனில் ஒரு காமெடிக்காகவும் பாருங்க. அப்போ வந்து இந்த நாட்டை ஆள்பவர்கள் கூட வீடு வீடாக வரும்போது ஒரு அட்வொகேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு கஸ்டமர் வரலாம் தெருவாக வர வேண்டிய நிலைமைன்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க தவிர அது தவறாக சித்தரிக்கப்பட்டது அல்ல அப்படின்றது நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். அப்படி ஒரு சீன் இருக்குது. உண்மையிலேயேமா உங்கள் பேட்டியில் நான் என்னென்ன உளறி தொலைச்சேன்னு தெரியாது, ஆனால் நிச்சயமாக படம் நல்லா இருக்குது. ஒவ்வொரு பெண்மணியும் பார்க்க வேண்டிய படம். ஒரு ஒரு குடிப்பவர்கள், அதாவது மது பிரியர்கள் தான் படத்தில் சொல்லுவாங்க, அந்த மது பிரியர்களும் போய் பார்க்க வேண்டிய படம். ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் பார்க்க வேண்டிய படம். மொத்தத்தில் இந்த சமூகத்தில் இருக்க அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். உண்மையிலேயே இந்த படம் போய் தேட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
கண்டிப்பா நீங்க போய் தேட்டர்ல பார்த்துட்டு எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. Thank you.
நன்றி.